இந்த மணல் குவாரியை திறந்து விட்டுலாங்கிற முடிவுக்கு அப்பதான் வரும். இது இறுதி கட்ட போராட்டம். நல்லா திருப்பி திருப்பி சொல்றேன், மணல் லாரிகள் வாழ்வாதாரத்தை கடைசி கட்ட போராட்டம் இது. வெற்றி போராட்டமா வரலாறு இடம் பிடிக்கிற மாதிரி செய்யறது உங்க தான். இப்ப யுவராஜ் சொல்லுவாரு, அதை உழைக்க தயாரா இருக்கிறோம். திட்டமிட்டு போராட்டத்தை நடத்துவதற்கான பணிகளை துவங்குக. இன்னைக்கு போயிட்டீங்கன்னா இப்ப எங்களுடைய வேலை தமிழ்நாடு பூரா பத்திரிகையில செய்தி வரணும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் அனைத்து லாரிகளும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. திருச்சி மாவட்டத்தில் லாரியே ஓடவில்லை. எம்சான் தட்டுப்பாடு, ஏன்னா மணல் ஏற்கனவே இல்லை. எம்சான் தட்டுப்பாடுனா தான் அரசு குறைக்கும். அப்ப அவன் லாரி நம்ம சிறை பிடிக்கணும், விடக்கூடாது. வாடா மகனே பாத்துக்கலாம். அப்படி பண்ணா தான் கிரசக்காரன் கொட்டாங்க. அதனாலதான் இதெல்லாம் எப்படி செஞ்சா நாம ஜெயிக்க முடியும். நமக்குள் இருக்கின்ற மனமாச்சரிகளை மறந்து யுவராஜும் செல்லராஜாமணி ஒன்று சேர்ந்தால் வெற்றி பெறும் ஒரு நம்பிக்கை வைத்துள்ளீர்கள். ஏன்னா நீங்க நம்மள தெரிஞ்சு நம்ம பிரதர்னால உங்களுக்கு சொல்லிக்கலாம். பிரதர் முக்கியத்துவம் கொடுக்கல, நாங்க இணைந்து செயல்படுறோம். அதுக்கு நீங்க தான் உறுதுணையா இருக்கணும்.
தமிழ்நாடு மணல் லாரி சங்கங்களின் ஃபெடரேஷன் மற்றும் தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு அனைத்து சங்கங்களும் இணைந்து போராட்ட தேதியை அறிவிக்கிறோம். அதாவது போராட்டம் எதற்காகனா, தமிழக அரசு மணல் குவாரிகளை திறக்கும் வரை போராடுவது, எம்சாண்ட் விலையை குறைப்பது, அதிக பாரம் ஏற்றுவதை தடுப்பது, இந்த மூன்று பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து வருகிற மே மாதம் 23ஆம் தேதியிலிருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது என முடிவு எடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் இது அரசுடைய கவனத்துக்கு கொண்டு செல்வதற்காக தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவதாக இன்று இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அதாவது அரசு மணல் குவாரிகளை அறிவிக்கும் வரை, அதாவது மணல் குவாரி திறக்கப்படும் என்ற அறிவிப்பு வரும் வரை நாங்கள் எங்கள் லாரிகளை நிறுத்தி போராடுவது என முடிவெடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் எம்சாண்ட் விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். அரசு ஒரு அறிக்கை கொடுத்து கடந்த சண்டே ஒரு அறிக்கை 1000 ரூபாய் குறைப்பணும், ஆனால் இது வரைக்கும் குறைக்கவில்லை. மாறாக அரசு 22 4ஆம் தேதி, 22வது தேதி ஏப்ரல் 22ஆம் தேதி 5 ஆண்டுகளுக்கு அனுமதி கொடுத்த கோரைகள் எல்லாம் இன்று 30 ஆண்டுக்கு உயர்த்தி ஜியோ போட்டிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயம். ஏற்கனவே 5 ஆண்டுக்கு அனுமதி கொடுத்த மலைகள்லயே ஆயிரக்கணக்கான ரூபாய், நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் முறைகேடு என்பது தொடர்ந்து அனைத்து கட்சிகளும் அனைத்து வழக்குகளும் லஞ்ச ஒழிப்புத்துறையில திரு செயலாளர் மீது வழக்கெல்லாம் இருக்கு. எந்த மலைகளுக்கு நீங்க போனாலும் எந்த மலையில பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த மலையில பார்த்தீங்கன்னா முறைகேடு அதிகமாக வெட்டி எடுக்கப்பட்டது. அந்த மலைகளை இப்பொழுது 22/4 ஏப்ரல் மாதம் அரசு புதிய ஜியோ போட்டு 30 ஆண்டுக்கு யார் வீட்டு மலையை யார் கொடுக்குறீங்க? கனிமம் இதெல்லாம் மலைகளை உடைப்பதற்கே இல்லை. நீங்க பட்டா லேண்ட்ல அடியில் எடுத்தீங்க, அது கூட அரசு கனிமம் தான். ஆனா மலைகளை உடைக்க நீங்க 30 ஆண்டுக்கு ஒரு ஜியோ இந்த மாதிரி சூழ்நிலையில உயர்த்தி இருக்குன்னா இந்த அரசு எடுத்து போராடுவதா இல்லை நாங்க எப்படி சும்மா இருக்கிறோம்? ஆகவே எங்களுடைய போராட்டம் வந்து அரசு இந்த ஜியோ திரும்ப பெற வேண்டும், எம்சாண்ட் விலைகளை குறைக்க வேண்டும். இல்லைன்னா அரசே எம்சாண்டை வந்து அரசே எடுத்து நடத்த வேண்டும். அது அரசுடைய கனிமம். 30 அடி ஆழம் எவ்வளோ அடி நீங்க போனாலும் அது அரசுடைய கனிமம். ஏன் அரசு நடத்த மாட்டேன்? ஏன் விலை உயரும்? மக்களுக்கு பாதிப்பு. அதற்காக தான் மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். நிறுத்தப்பட்ட மணல் குவாரி உடனே திறக்க வேண்டும். அதே நேரத்தில் விபத்தை தடுக்க வாகனங்களில் கரெக்ட் லோடு ஓட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சு வருகிற மே 23ஆம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் அனைத்து டிப்பர், மணல், கனிமங்கள் ஓட்டக்கூடிய லாரிகளும் இந்த வேலை நிறுத்தத்திலே வேலை கட்டிட தொழிலாளர்கள், பில்டர்ஸ் அசோசியேஷன், கிரெடாய், இன்ஜினியர் போன்ற 200 அமைப்புகளை ஆதரவு கேட்டு இந்த போராட்டம் நடைபெறும் என்பதை தெரியப்படுத்தும்.
போலாமா? தமிழகம் முழுவதும் நடைபெற்று வந்த அரசு மணல் குவாரிகளில் முறைகேடாக அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் மணல் எடுக்கப்பட்டதாக கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு அமலாக்கத்துறையினர் சோதனை செய்து வழக்கு பதிவு செய்த முதல் இன்று வரை 1.5 ஆண்டு காலமாக தமிழகத்தில் இயங்கி வந்த அனைத்து மணல் குவாரிகளும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் தமிழகம் முழுவதும் இந்த தொழிலில் பிரதானமாக மணல் எடுப்பதற்கென்றே வடிவமைக்கப்பட்ட 55,000க்கும் மேற்பட்ட லாரிகள் இயக்கப்படாமல் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், மாட்டு வண்டி தொழிலாளர்கள், கட்டுமான பணியில் ஈடுபட்டுள்ள அனைவரும் வேலைவாய்ப்பு இழந்துள்ளோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக அரசு உடனடியாக திறந்து மணல் குவாரியை இயக்கிட வலியுறுத்தியும், லாரிகளில் மோட்டார் வாகன சட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் ஓவர்லோடு எடுத்து செய்வதை தடை செய்து பாசிங் லோடு நடைமுறைப்படுத்த வேண்டியும், கல்குவாரி கிரசர் உரிமையாளர்களால் தன்னிச்சையாக சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு லாரி தொழிலையும் இந்த கட்டுமான தொழிலையும் முற்றிலும் முடக்குகின்ற நோக்கத்தில் 2 மாதத்திற்கு ஒரு முறை விலையேற்றம் செய்கிறார்கள். கடந்த 4 மாதங்கள் மட்டும் ஒரு யூனிட் எம்சாண்ட் பி சாண்டுக்கு ரூபாய் 2000 உயர்த்தியுள்ளார்கள். மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் ரூபாய் 1000 குறைக்கப்படும் என்று கண்துடைப்புக்காக அறிவித்தும் அந்த அறிவிப்பும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. மேலும் தமிழகத்திலிருந்து தினசரி அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகாவிற்கு அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு முறைகேடாக ஆயிரக்கணக்கான கனரக லாரியில் கனிமங்களை எடுத்துச் செல்வதால் ஆண்டுக்கு 25,000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டித்தான் நாங்கள் பலகட்ட போராட்டம் மனு கொடுத்தோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினோம், உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். ஆனால் அரசனுடைய உயர் அதிகாரிகளோ அமைச்சர்களோ எங்களை அழைத்து கூட பேசவில்லை. கல்குவாரி கிரசர் உரிமையாளர் வேலை நிறுத்தம் அறிவித்தால் 4 நாட்களில் பேசி 2000 விலை உயர்த்திக்கிறதுக்கு அரசு சம்மதிக்கிறது. எனவே மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும், லாரி தொழிலை பாதுகாக்க வேண்டும், கட்டுமான தொழிலாளரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய இந்த 3 பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 23/5/2025 வெள்ளிக்கிழமை முதல் லாரிகளை தமிழகம் முழுவதும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைத்து ஆங்கே ஒரே இடத்தில் லாரி உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் அமர்ந்து குவாரி மணல் குவாரி திறக்கும் வரை தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். மேலும் நாங்கள் வேலை நிறுத்தம் அறிவித்துள்ள நாட்களில் கல்குவாரி கிரசர் லாரி உரிமையாளருடைய லாரிகள் கனிமங்களை எடுத்துச் சென்றால் நாங்களே சிறைப்படுத்த அதிகாரிகளை ஒப்படைக்க உள்ளோம் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செல்லராஜாமணி, தலைவர், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம்.
தொடர்ந்து அந்த ஜீவோ வந்து புதுப்பிச்சு இப்போ திரும்பவும் அந்த டெண்டர் போட சொல்லியிருக்கீங்க.
எந்த டெண்டர் சொல்லுங்க,
இப்போ நீங்க ஜியோ.
என்னன்னு சொல்லுங்க சொல்றோம்.
அதான் அந்த ஜீவோ வந்து தொடர்ந்து கவர்மெண்ட் வந்து திரும்பவும் அவங்களுக்கு அந்த மலைகள்.
மலைகள் மலைகள்.
அதாவது 5 ஆண்டுக்கு ஒரு முறை கொடுப்பாங்க கனிமங்கள் வெட்டி எடுப்பதற்கு. அதை 10 ஆண்டு பண்ணாங்க, இப்போ 30 ஆண்டு வரைக்கும் கொடுக்குறாங்க. மேலும் கனிமங்களை பார்த்தீங்கன்னா ஸ்டெப் கட்டிங் முறையில தான் வெட்டணும், அப்பதான் மேல இருந்து சரியா. இவங்க என்ன பண்றாங்க, அதை கூட உள்ள கிணறு வடிவில் வெட்டி எடுக்கிறாங்க. மேலும் 35 மீட்டர் ஆழம் தான் சியா அனுமதி கொடுத்திருக்குது, டெப்த் போகணும் கல்குவாரியில. ஆனா 300 மீட்டர் போறாங்க. இதனாலதான் நில பாத்தீங்கன்னா இப்ப கரூர் மாவட்டம் குன்னஞ்சத்திரம், திருநெல்வேலியெல்லாம் மேற் பகுதி இடிந்து விழுந்து பல அங்கு பணிபுரிந்த உயிர் வேலையாட்கள் உயிர் போயிருக்குது. எனவே ட்ரோன் மூலம் சர்வே பண்ணும் அமைச்சர் அறிவிச்சார். இதுவரைக்கும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. 5 ஆண்டுகளில் கனிமங்களை வெட்டி எடுப்பதற்கு கொடுக்கப்பட்ட அனுமதி ஓராண்டில் வெட்டி எடுத்து விட்டார்கள். இப்ப அரசு சில இடத்துல அந்த வெட்டி எடுத்துக்கிற பெனால்டி போடுறதுனாலதான் இதெல்லாம் எங்க பணத்தை வாங்கி கட்டுறதுக்கு தான் இந்த மாதிரி திட்டமிட்டு இவங்க வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகிறார்கள். அரசு கண் துடைப்பிற்காக 1000 ரூபாய் 2000 ஏத்திக்கு சொல்லிட்டு 1000 ரூபாய் குறைத்தா அதுவும் குறைக்கப்படவில்லை. இப்ப மணலோட பாக்குறப்ப எம்சாண்ட் எந்த வகையிலுமே கட்டுமானத்துக்கு உகந்ததே கிடையாது. அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்த திட்டம் தோல்வி அடைந்து விட்டது. எம்சாண்ட்ன்றது வந்து மலைகளை காடுகளை அழித்து மலைகளை எல்லாம் அழித்து அதிக சக்தி வாய்ந்த வெடிகள் வெடிப்பதால் நில ஒரு பூகம்பம் வருது. ஆனா ஆற்றுல மணல் அள்ளிங்க வச்சுக்க, மீண்டும் குறிப்பிட்ட ஆழம் 1 மீட்டர் எடுத்தீங்கன்னா ஒரு மழை வந்துன்னா மீண்டும் டெபாசிட் ஆயிடும். மழை உருவாக்க முடியுமா? காடுகளை அழிச்சிட்டீங்க உருவாக்க முடியுமா? அரசு எண்ணி பார்க்க வேண்டும். சொல்ல போனா எம்சாண்ட் பீசாண்ட் கல்குவாரியில் தான் கண்டிப்பாக தடை வித்து மீண்டும் மணல் குவாரி திறக்கப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அதாவது இந்த ஜியோல பாருங்க, 15 ஆண்டுல இருந்து 30 ஆண்டுக்கு உயர்த்திருக்காங்க. இது எப்படி? இது அந்த மலைகள் ஏற்கனவே 5 ஆண்டு கொடுத்ததை இப்போ 30 ஆண்டுக்கு பண்ணி இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இது ஏற்கனவே இந்த மலைகள் உடைப்பதில்லை, அதாவது வெளி மாநிலத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. இது மாண்பு கிருபாகரன் நீதி அரசர் வந்து உத்தரவே இருக்கு. இதை மீறி வெளி நாடுகளுக்கு கடத்தப்படுது. இதுக்கு இந்த அரசு வந்த பிறகுதான் இப்போ மலைகள் வந்து அதிகமான மலைகள் ஏல விடப்பட்டது. இப்போ இந்த அதிர்ச்சி செய்தி வந்து 22/4 சட்டசபை நடைபெற்று கொண்டிருக்கும் போது இது மாதிரி ஒரு ஜியோவை இந்த அரசு கனிம வளத்துறை வெளியிடுதுன்னா இதை விட அதிர்ச்சியான தகவல் எதுவுமே கிடையாது.
இல்ல, 30 ஆண்டுக்கு ஒருத்தருக்கே கொடுத்தா அது மோனோபோலி மாதிரி ஆயிடாதா?
இதை
யாருக்கு அவங்களுக்கு வேண்டியவங்க அவங்க மட்டும்.
கொள்ளையடிப்பதற்கு அரசே கதவை திறந்து வைக்கிறார்கள்.
கொள்ளையடிப்பதற்கு அரசு
இதுதான் உண்மை. 5 வருஷம் தான் முறையா இருந்தது, அதை 10 வருஷம் ஆக்கணும், அதையும் நாங்க கண்டிக்கிறோம். ஆனா இப்ப 30 வருஷம் ஜீவோ போடுறாங்க.
30 ஆண்டு 30 இயர்ஸ். ஆமா, இப்பதான் இந்த
நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு நாங்க இப்பதான் நாங்க ஜீவோ எடுத்திருக்கோம்.
ஜியோ வந்திருக்கு.
தகவல் உரிமை சட்டத்துல சில டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். வெகு விரைவில் நீதிமன்றத்தை நாட உள்ளோம்.
இந்த ஜியோ மிக ரகசியமாக வைக்கப்பட்டது, இப்போதுதான் கிடைத்திருக்கு.
இந்த வேலை நிறுத்தம் மறைமுகமாக எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க? குறிப்பாக ஓனர்களாக இருக்கட்டும், தொழிலாளராக இருக்கட்டும், அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ பேர்?
இப்போ லாரிகள் ஓடாதுன்னு சொல்றீங்கல்ல,
இந்த 6 வீல் 10 வீலர் இந்த மணல் எடுப்பதற்கென்றே வடிவமைக்கப்பட்ட லாரிகள். வேற நாங்க வந்து தீப்பெட்டி, கம்பி, சிமெண்ட் எடுத்துட்டு போக முடியாது. இதுதான் முழு நேரம் எங்க இது மட்டும் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 55,000 லாரி ஓடுது. அப்ப 55,000 லாரி ஓனர் பாதிக்கப்படுறோம், லட்சக்கணக்கான ஓட்டுநர்கள் பாதிக்கப்படுறாங்க, 30 லட்சத்துக்கு மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு இழந்துள்ளார்கள், ஆயிரக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மாடுகளுக்கு தீவனம் கூட வாங்கி போட முடியல. இதுக்காகத்தான் நாங்க 23 ஏன் 10 நாட்கள் ஒத்தி வச்சிருக்கோம்னா, இப்ப பில்டர்ஸ் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, இப்ப பிளேயர்ஸ், ரெடிமிக்ஸ், எல்லா அமைப்புகளும் கட்டுமான தொழிலாளர்கள் அனைவரும் ஆதரவு திரட்டி தான் பல்லாயிரக்கணக்கானோட இந்த லாரிகளை நிறுத்தி வைத்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம்.
இதனால எவ்வளவு வருவாய் இழப்பு ஏற்படும்? எவ்வளவு வருவாய், எத்தனை கோடி இழப்பு ஏற்படும்
அதாவது தினசரி இந்த மாதிரி இருக்கப்ப வந்து குறைந்தபட்சம் தினசரி அரசுக்கு எல்லா லாரி இயக்கப்பட 10 கோடி ரூபாய் வருவாய் தினசரி ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு? Thank you.
ஒட்டுமொத்த பில்டர்ஸ், கிரெடாய் எல்லா கட்டிடத்துறையும் நிற்கும் போது கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பு ஏற்படும், வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும் தொழிலாளர்.
நாங்க ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட்ல நானும் யுவராஜ் சொல்லியிருக்கோம், இதை லாரி உரிமையாளர் சங்கங்களே கனிமத்தை கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, ஆண்டுக்கு 25,000 கோடி ரூபாய் வருவாய் எச்சு பண்ணி கொடுக்குறோம். இப்ப 25,000 கோடி கொள்ளையடிக்கப்படுகிறது, சூறையாடப்படுகிறது. இதை தடுக்க சொல்லித்தான் இந்த போராட்டம்.
அடுத்தது.